I'm in love with your body. Every day discovering something brand new. I'm in love with the shape of one weekend. We let the story begin. We're going out on our first date. You and me are thrifty, so go all you can eat. Fill up your bag and I fill up the plate. We talk for hours and hours about the sweet and the sour and how your family is doing okay. Leave and get in the taxi, the kids in the backseat, tell the driver make the radio play. And I'm singing like, girl, you know I want your love, your love was
ஒன்றும் இல்லைங்க, மார்னிங் ஒரு சின்ன எக்ஸசைஸ்.
like me. Come on now, I may be crazy.
இப்போ நாட்டுக்கோழி பிரியாணி பார்க்கலாமா? முதல்ல பிரியாணிக்கு போட வேண்டிய பீஸெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. சேவல் இது நாட்டுக்கோழி சேவல். அதை கட் பண்ணது தோலோடு தான் வாங்கிட்டு வர சொன்னேன். ஏன்னா இதில் வந்து சதப்பட்டெல்லாம் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். அதனால் தோலோடையே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோலோடு வாங்கிட்டு வந்து வச்சு அந்த பிரியாணிக்கு வேண்டிய பீஸெல்லாம் எடுத்து கழுவியாச்சுங்க. நல்லா கழுவி கம்ப்ளீட்டாக இது பண்ணி வச்சாச்சு. நல்லா நல்லா கழுவணும். தோலெல்லாம் கொஞ்சம் தீச்சிட்டு இது பண்ணியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் கழுவிட்டு போடணும் நல்லா. சேவல்ன்றனால லெக் பீஸெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. லெக் பீஸெல்லாம் நல்லா பெருசாக இருக்குங்க, நல்லா நீளமாக இருக்குது. கறியெல்லாம் நல்லா நல்லா கொஞ்சம் தோல் தோல் இருந்தால் தான் கொஞ்சம் கறி கொஞ்சம் எடுப்பாக தெரியும். முதல்ல சிக்கன் பீஸெல்லாம் எடுத்து வேக வச்சுக்கலாங்க. குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். முதல்ல கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், அதில் வந்து மிளகு பொடி ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு மூடியை போட்டு நாட்டுக்கோழின்றனால ஒரு பத்து விசிலுக்கு எடுக்கலாங்க. அப்போ தான் நல்லா கறி வந்திருக்கும். இப்போ பாசுமதி ரைஸ் எடுத்துக்கலாங்க. பாசுமதி ரைஸு ரெண்டு டம்ளர் டம்ளராக ரெண்டு கப்பு ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சு நல்லா கழுவிட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். ரெண்டு டம்ளர். ஓகே. அடுப்பில் பிரியாணி பாத்திரத்தை வச்சாச்சுங்க. அதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றுறது எப்போவுமே. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே பட்டை ரெண்டு பீஸ் பட்டை எடுத்து போட்டுக்கலாம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு பட்டை போட்டுக்கிட்டு ஒரு ஆறு ஏழு லவங்கம் போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு ஏலக்காய் போட்டுக்கலாம். இது போதுங்க. இந்த பிரியாணிக்கு இவ்வளோதான் போதும். மச இந்த இது பட்டை லவங்கம் ஏலக்காய் இதே போதும். அடுத்தது வெங்காயம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து வெங்காயம் வந்துங்க ரெண்டு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு கட் பண்ண வெங்காயம். அப்புறம் மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். குறுக்க கட் பண்ணதுங்க.
நல்லா பச்சை மிளகாய் நல்லா எல்லாம் வதக்கலாம் கம்ப்ளீட்டாக போட்டு. இல்லை வதக்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முக்கால் டம்ளர் நல்லா வதக்கலாம், போட்டுக்கலாம், நல்லா வதக்கலாங்க கம்ப்ளீட்டாக. டிஸ்கிரிப்ஷனில் தேவையான பொருட்கள் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க, பார்த்துங்க ப்ளீஸ்.
அடுத்தது தக்காளி போட்டுக்கலாங்க.
தக்காளி வந்து ரெண்டு கப்பு தக்காளி, ரெண்டு கப்பு அரிசி, அரி ரெண்டு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தக்காளி அதை போட்டுக்கலாங்க. அப்படியே அப்படியே கொஞ்ச நேரம் வதக்கலாங்க, அதை நல்லா வதக்கலாம். இப்போ அடுத்ததாங்க கொத்தமல்லி புதினா, அது கொஞ்சம் மிக்சியில் அரைச்சாச்சுங்க. ஒரு முக்கால் கப்பு வேறு மாதிரி போட்டால் போதும். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம் நல்லா. அடுத்தது வந்து தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் வந்து ரொம்ப முக்கியங்க. தயிர் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாங்க. அரை தயிர் சேர்த்தாதாங்க நல்லாயிருக்கும். புளிப்பாக நல்ல பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்குங்க தயிர். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்த உடனே நம்ம குக்கரில் போட்டு வச்ச அந்த கறியை அதில் போட்டுக்கலாங்க. தண்ணியோடு ஊற்றிக்கலாம். தண்ணீர் முக்கியம், தண்ணீரோடு சேர்த்து முக்கியம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. ஏற்கனவே கோழிக்கறியெல்லாம் நல்லா வெந்திருக்குது. இப்போ இதுலேயும் கொஞ்சம் ஒரு போட்டு புரட்டலாங்க. அப்படியே போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும் இதில். இப்போ எல்லா பொருளும் போட்டாச்சுங்க. அதனால் உப்பு அளவு பார்த்து நம்ம போட்டுக்கலாம். ஒரு முதல்ல ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் டேஸ்டெல்லாம் பார்த்துட்டு வேணும்னா அப்புறம் இன்னொன்று போட்டுக்கலாம். ஏன்னா எல்லா பொருளும் கலந்த உடனே நம்மளுக்கு அப்போ தான் அளவு தெரியும், உப்பு அளவு எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு. இப்போ போட்டு அதை கலந்துக்கலாம். அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க. நல்லா எல்லாம் கொதி வந்து எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வேகுங்க. ஓகே, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. இதுதான் முக்கியம். டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கா பார்த்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. போட்டது வந்து வர கரெக்டாக இருக்குது. எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. ஓகே, இப்போ அடுத்து ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாங்க. அதில் அப்படியே கொட்டிக்கலாம் எல்லாத்தையும்.
இதை கொட்டி நல்லா கலந்துக்கலாம். இதில் என்ன முக்கியம்னா, இந்த அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலில் இருக்கணும். உள்ளே இருக்கிற தண்ணி அரிசி எல்லாம் சேர்ந்து ஒரே லெவலில் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிடணும். அது இருந்தால் கரெக்டாக பிரியாணிக்கு தேவையான தண்ணி அதில் இருக்கிறது கரெக்டாக இருக்கும். ஆ இந்த மாதிரி தான் ஒரே லெவலில் இருக்கணும். தேவைப்பட்டால் வேணும்னா இன்னும் கொஞ்சம் த சேர்த்துக்கலாம், நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரே லெவலில் இருக்கும். ஓகே, அப்படியே இதை கலந்து விட்டுட்டு மேலே மூடி போட்டு மூடிக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ திறந்து பார்த்து சாதம் வெந்துருச்சா நல்லா செக் பண்ணிடலாங்க. சாதம் நல்லா வெந்திருக்குது, நல்லா எதுங்க வெந்துருச்சான்னு சொல்லிட்டு ரெண்டு சாதம் எடுத்து பல்லில் கொஞ்சம் கடித்து பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருந்ததுன்னா ரைட், ஓகே, இனிமேல் தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, கரெக்டாக இருக்குது, அப்படியே இருக்கும். அப்படியே மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். அந்த தம்மிலே நல்லா சாதமாகிடும், ஃபுல்லாக பிரியாணி ஆகிட்டு வந்துடும். ஓகே, இப்போ பிரியாணியை திறந்து பார்க்கலாம். ஆடாடாடாடாடா, என்ன வாசனை, என்ன பிரியாணி வாசனை! அப்பா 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 அப்பா, நல்லா மணிமணியாக இருக்குது சாதமெல்லாம். நல்ல வாசனை, நல்லா மணிமணியாக இருக்குது. நல்லா இந்த சேர்வாலாம் நல்லா சேர்ந்து நல்லா கலந்துருக்குது. போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தேவையான பொருட்கள்லாம் நல்லா அதில் கலந்து நல்ல ஒரு வாசனை. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? லெக் பீஸ் எடுத்து வச்சுக்கலாம், ரைஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். சாதம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சாதத்தில் இந்த அரோமா தாங்க ரொம்ப பிடிக்கும். அந்த சாதத்துடைய வாசனை இருக்குது பாருங்கள், அந்த வாசனை தான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து அந்த தயிர் இதெல்லாம் சேர்ந்து அந்த காம்பினேஷன் ஸ்மெல்லு வந்து அந்த ரைஸுக்கு கொடுத்து ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வெறும் ரை சாதம் மாத்திரம், பிரியாணி ரைஸ் மாத்திரம் சாதம் சாப்பிட்றது ரொம்ப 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 பிடிக்கும். பிரியாணியோடைய ரிச்னஸ்ஸே அதில் தான் தெரியும் நம்மளுக்கு. இதிலெல்லாம் சேர்வா கலக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா நல்லா ஊறி போயிருக்குது, சேர்வா நல்லா ஊறி இருக்குது. இப்போது சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு பார்க்கலாமா? ஆ, நல்லா சூடாக இருக்குது, நல்லா நல்லா சூடு.
அப்பா என்ன டேஸ்ட்டு! நம்ம செய்த பிரியாணி எல்லாம் கரெக்டாக பொருள்லாம் போட்டு நல்லா அழகாக செய்த பிரியாணி டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க, அவ்வளோ சூப்பர். இப்போ சிக்கன் லெக்கு பீஸை சாப்பிட்லாங்க. நல்லா இருக்கு, நல்லா வெந்திருக்கு, நல்லா நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த குக்கரில் பத்து விசில் வச்சதுனால தான் நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த பிரியாணியை சாப்பிட்டு முடித்த உடனேங்க நல்ல சூடாக ஹாட் வாட்டர், நம்மளுக்கு தேவையான பதத்தில் நல்லா சூடான வெந்நீர், அந்த தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். அதை கொஞ்சம் ஒரு சிப்பு சாப்பிட்டோம்னா அப்பா அவ்வளோ இதமாக இருக்கும். அப்பா thank you friends for வாட்சிங். நீங்கள் ஆமாம் சமையலை கற்றுக்குங்க. அது வந்து அது ஒரு சுவையான ஒரு கலை. நம்மளுக்கு தேவையான சமாச்சாரம், நம்மளுக்கு தேவையானதை நம்மளே செய்து நம்ம சாப்பிட்டுக்கிறோம். நம்ம நண்பர்களுக்கு கொடுக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம், குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். கொடுத்து நம்மளும் என்ஜாய் பண்ணலாம். அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நம்மளும் என்ஜாய் பண்ணலாம். Okay friends, thank you very much for வாட்சிங். Thank you, thank you friends, thank you.